ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாரி வந்து குழந்தைய தூக்கிட்டு ஒரு கோவிலில் மறைச்சிருக்காங்க. அப்போது வளைச்சி பூக்கூடையெல்லாம் இருக்குது. அப்படின்னு பார்த்து ஒரு கூடையில் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் வந்து கிணறு இருக்குது. அதுக்குள்ளே குழந்தைய வச்சு கைத்தை கட்டி மெதுவாக உள்ளே இறக்கிட்டு, அம்மா தாயே, இந்த குழந்தைய நீதாம்மா கொடுத்த எனக்கு, இதை நீதான் பத்திரமா பார்த்துக்கணும், அந்த தாரா கண்ணில் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து மறைச்சிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தாராவை சங்கரபாண்டியை எல்லா இடங்கள்லையும் தேடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாரா செட் பண்ண அவங்களோட அடியாட்களும் தேடிட்டு இருக்காங்க. அப்போ தாரா சரியா அந்த குழந்தை இருக்கிற அந்த கயிறையை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. கடவுளே, இது என்ன சோதனை, அந்த தாரா கண்ணுல படக்கூடாது தானே நான் இப்போ குழந்தை இப்படி பண்ணிருக்கேன், இது என்னன்னா இவ கையிலேயே பட்டுருச்சே கடவுளே, இவ பார்க்க கூட அப்படின்னு போது தாரா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அம்மா தாயே, என் குழந்தைய காப்பாத்திட்டா அப்படின்னுட்டு மாரி என்ன பண்றாங்கன்னா குழந்தைய வந்து தூக்கிட்டு கோயிலை விட்டு வெளியில போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தாராவோட அசிஸ்டன்ட் எல்லாம் வந்துடுறாங்க. டேய் என்னடா தேடிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, கண்டிப்பா அவ இந்த கோவில்ல எங்கேயாச்சும் இருப்பா, ஒரு இடமும் விடாம வளைச்சு தேடுங்கடா அப்படின்னதும் தாராவோட அசிஸ்டன்ஸும் எல்லா இடங்கள்லையும் தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கோவிலுக்கு வெளியில ஒரு கார் இருக்கு. அந்த கார் டிக்கியில நம்ம சூ மாரி என்ன பண்றாங்கன்னா குழந்தைய வந்து தூக்கிட்டு நேரா டிக்கிக்குள்ள மறைச்சிடுறாங்க. இதை தாராவோட ஆள் ஒருத்தன் பார்த்துட்டு உடனே தாரா கிட்ட வந்து சொல்றான், மேடம் அந்த மாரி ஒரு கார் டிக்கில மறைச்சிட்டு போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறது. என்னடா பேசிட்டு இருக்கீங்க, போங்க அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி பிடிங்க அப்படின்னு போதும் எல்லாரும் சேர்ந்து பின்னாடி பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாரியா அந்த கார்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பார்வதி எல்லாரும் என்ன இது, மாரியும் காணோம் குழந்தையும் காணோம், சொல்லாம கொள்ளாம மாரி எங்கேயும் போக மாட்டாளே, எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. பார்த்தா எங்க தேடியும் மாரியும் குழந்தையும் காணோம். அப்படின்னு பார்த்து சூர்யா வராங்க. சூர்யா வந்து பாக்குறாங்க, நம்ம குழந்தைய மாரியும் காணோம். நேரா வந்து அம்மா மாரியும் குழந்தை எங்க அப்படின்னு போது, எப்பா சூர்யா ரொம்ப நேரமா நாங்களும் மாரியும் குழந்தையும் தான் தேடுறோப்பா, அவங்க எங்க போறான்னு கூட சொல்லிட்டு போகல அப்படின்னு போது சூர்யாவுக்கு வந்து குழப்பமாகுது. மாரி எங்க போயிருப்பாங்க, சரி நம்ம தேடி பார்க்கலாம், ஏதோ சம்திங் ராங்கா இருக்கு, மாரி ஏதோ முக்கியமான விஷயம் வேற சொல்லணும்னு சொல்லணும்னு சொன்னாலே அப்படின்னுட்டு சூர்யா வந்து மாரிக்கு போனுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா போன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. உடனே என்ன பண்றேன்னு புரியாம வண்டி எடுத்துட்டு சூர்யா மாரியை தேடி கிளம்புறாங்க. இந்த பக்கம் மாரி வந்த கார் வந்து இடையிலேயே நின்று போயிடுது. உடனே மாரி என்ன பண்றாங்க, கடவுளே இப்ப என்ன சோதனை, இதுல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணுமே அப்படின்னுட்டு டிரைவருக்கே தெரியாம காரை விட்டு இறங்கி பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு குழந்தை மாதிரியே போயிடுறாங்க. அப்போ நேரா அம்மன் முன்னாடி வந்து, அம்மா தாயே, இந்த கோவில்ல இருந்து தான் தேவியம்மா என்ன அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க, இன்னைக்கு தேவியம்மாவே என் குழந்தையா வந்து பிறந்திருக்காங்க, நீதான் என் குழந்தையும் என்னையும் காப்பாற்றணும் அப்படின்னு அம்மன் முன்னாடி வேண்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த காரை மடக்கி பிடிச்சிட்றாங்க தாரா கேங். டேய் இங்க பாரு, ஆமா உன் பின்னாடி ஒரு பொண்ணு இருந்துச்சு பாத்தியா அப்படின்னு போதும், மேடம் நான் யாரையும் ஏத்திட்டு வர இல்லை, யாரையும் வண்டியில ஏறவும் இல்லை அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம தாராவோட ஆட்கள் வந்து மேடம் அவன் டிக்கில வந்து மாறி ஏறினது அவனுக்கு தெரியாதே அப்படின்னு போதும், சரி இங்கதான் எங்கேயாச்சும் மறைஞ்சிருப்பா, ஒரு இடமும் விடாம தேடுங்க அப்படின்னு போதும் எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடமா. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாறி பயந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தாராவும் அவங்களோட அசிஸ்டண்டும் நேரா மாறி இருக்கிற அந்த கோவிலுக்குள்ளேயே வந்து போயிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம குழந்தைய மாதிரியும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூர்யா வந்து ரொம்ப வேகமா வண்டி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தாரா வந்து மாரியையும் குழந்தையும் பார்த்துடுறாங்க. நேரா தாரா ஓடி போய் இங்க பாரு மாரி, நான் ஒன்னும் ஒன்னும் என்ன என் எதுவுமே பண்ண மாட்டேன், உன் குழந்தையும் எதுவும் பண்ண மாட்டேன், இங்க பாரு நான் ஆசைப்படுறது ஒரே ஒரு விஷயம் அந்த வைரம் மட்டும்தான், தயவு பண்ணி அதை கொடுத்துரு, நான் உன் குழந்தைய உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு போதும். இங்க பாருங்க நீங்க கேட்கிற வைரம் எதுவுமே என்கிட்ட இல்லை, அதே மாதிரி நான் கொடுக்கவும் மாட்டேன், என் என்னையும் குழந்தையும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மாறி வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு மாறி, மறுபடியும் என் ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்க வைக்காத, நானும் பொறுமையா போய் திருந்தலான்னு தான் இருக்கேன், நீ மட்டும் அதை கொடுத்துட்டேன்னா நான் என் வழின்னு போயிட்டே இருப்பேன், இனி உன் விஷயத்துல தலையிடவே மாட்டேன், அதனால நான் ஆசைப்படுற அந்த வைரம் எனக்கு கிடைச்சே ஆகணும், ஒழுங்கா இப்போ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு போதும் மாறி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. முடியாது முடியாதுன்னு உடனே தாரா வந்து குழந்தைய வாங்கி எடுத்துடுறாங்க. இங்க பாரு இப்போ தேவி என்னோட கையில, ஒழுங்கா அதை கொடுத்தீங்கன்னா உன் குழந்தை உனக்கு கிடைக்கும், இல்லையா இங்கேயும் உன் குழந்தை கதையை முடிச்சிடுவான் அப்படின்னு போதும் இங்க பாருங்க என் குழந்தைய கொடுத்துருங்க, என் குழந்தைய எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு மாறி கெஞ்சிட்டு இருக்காங்க. உடனே தாரா குழந்தைக்கு ஒரு பொருளை வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு குழந்தை. அது வந்து ரொம்பவே மோசமான பொருள். இது பார்த்த மாதிரி செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சு.